சதி செஞ்ச ஸ்ருதியோட அப்பா, முத்துக்கார புடுங்கின போலீஸ், Ravi கேட்ட சரியான கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான sirakadikkaAasai serial குறித்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சிட்டி பண்ண சதியால் முத்துவை சோஷியல் மீடியாவில் எல்லாருமே அசிங்கப்படுத்தி பேச அதை பார்த்து மீனா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ஸ்ருதியோட அப்பாவுமே முத்துவுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணுறாரு. அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சத்யா முத்துவோட வீடியோவை மீனா கிட்ட காமிச்சு, இப்போ சொல்லு யாரு குடிகாரன் இந்த மாதிரியா கேள்வி கேட்க மீனா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. அதோட வீடியோவுக்கு தப்பு தப்பாக வந்த கமெண்ட்ஸ்களை எல்லாமே சத்யா படித்து, ஓன் புருஷன்தான் குடிக்காரன், அவனை தான் ஊரே இப்போ காரி துப்புது இந்த மாதிரியா சொல்ல மீனா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமாக எழுந்து போகிறாங்க. அப்போது முத்து கஸ்டமரை ஏற்றிக்கிட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது அவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு காரை ஓரம் கட்ட சொல்லி இறங்கிடுறாங்க. தொடர்ந்து ஆர்டர் வந்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுமே ஃபோன் பண்ணி கேன்சல் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் வீட்டுக்கு வந்த மனோஜ் இந்த வீடியோவை போட்டு காமிச்சு முத்து வேலை சமயத்தில் குடிக்கிறதா எல்லார்கிட்டையும் சொல்ல, அதுக்கு Ravi டியூட்டி சமயத்தில் அவன் குடிக்கவே மாட்டான் இந்த மாதிரியா சப்போர்ட்டிவாக பேசுகிறாரு. அதுக்கு மனோஜ் அவன் குடிச்சிட்டு தானே நைட்டு வரும்போது கார் ஓட்டிட்டு தானே வருவான் இந்த மாதிரியாவும் கேட்குறாரு. அதுக்கு கோவமான விஜயா, இந்த முத்து என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால நம்ம குடும்ப மானமே போக போகுது, சொந்தக்காரங்க எல்லாரும் நம்மளை அவமானப்படுத்த போகிறாங்க இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதியோட அப்பா ஃபோன் பண்ண அவருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிட்டா இந்த மாதிரியாவும் ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா விஜயாவுக்கு பார்வதி ஃபோன் பண்ணி விஷயத்தையும் கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி மனோஜ் செஞ்ச சின்ன சின்ன விஷயத்த வீட்டில் பேசி பிரச்சனை பண்ணி பேசின முத்து இப்போது இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததும் ஸ்ருதியோட அப்பா இதுதான் முத்துவை பழிவாங்க சரியான நேரம் அப்படிங்கிற மாதிரியா கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆட்களை கார் ஓட்ட நீங்கள் அனுமதிக்க கூடாது இந்த மாதிரியா மேலும் ஏற்றி விடுறாரு. உடனே முத்து காரில் வரும்போது அவரோட காரை வழிமறிக்கிற போலீஸ் அவருடைய காரை லாக் பண்ணி லைசன்ஸையும் பிடுங்கிக்கிட்டு காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போது முத்து நான் குடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக அந்த சீரியலில் இருக்கிற ஒட்டுமொத்த கேரக்டருமே முத்துவுக்கு எதிராக சதி பண்ணி இப்போ முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வர மாதிரி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனாவுக்காக தான் இந்த சீரியலையே நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியா நிறைய ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க நிலையில் இப்போது முத்துவை உச்சக்கட்டமாக எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ இந்த சீரியலை அவமானப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போ இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ஆதரவாக இயக்குனர்கிட்டயே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த சீரியலில் மீனாவை நடிக்கிற கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இனி அப்கமிங் எபிசோட்ஸில் முத்து அண்ட் மீனா தனி கொடுத்தன போகிற மாதிரியே அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் இந்த பிரச்சனை வீட்டில் பெருசாகி அண்ணாமலை அண்ட் விஜயா முத்துவை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறாங்க. அதனால் முத்து அண்ட் மீனா இனி இந்த சீரியலில் தனி கொடுத்தன போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.